வாங்க மக்களை, திருவண்ணாமலையிலேருந்து Tiruttani முருகனை பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு தரிசனத்துக்கு கிளம்பிட்டோம். காலையில் நாலரை மணிக்கு daily Tiruvannamalai to Tambaram MEMU வண்டி இருக்குது. அதில் இறங்கினா அரக்கோணம் வந்து ஒரு எட்டு மணிக்கு போய் இறங்கிடலாம். அரக்கோணத்துலேருந்து ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா இது இன்னும் ஒரு மெமு வரும். Tiruttani க்கு ஒரு நாற்பது ரூபா டிக்கெட்டில் போயிடலாம். போயிட்டு இறங்கின உடனே நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வெளியில் வந்தாலே போதும், உங்களுக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் டிஎன்எஸ்டிசி மூலயமா புதுசாக வண்டி விட்டுருக்காங்க. Blue colour town bus. நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து Tiruttani முருகன் கோயிலுக்கு நம்ம ஃப்ரீயாகவே போய்க்கலாம். அதே நடந்து போகிறது அப்படின்னாக்கா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வரும். அதே படி வழியாக ஏறுறீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர், அதிகபட்சமாக ஒரு அரை மணி நேரம் ஆகும் நடந்து போனாக்கா. அதுக்கு பதில் வந்து இப்போது டிஎன்எஸ்டிசி மூலயமா பஸ்ஸு வந்து ஃப்ரீயாகவே போகுது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து Tiruttani முருகன் கோயில் வரைக்கும் போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான், ரிட்டன் வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம், ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணிங்கன்னா அடுத்த வண்டி வந்து வந்துடும் உங்களுக்கு. போயிட்டு வர்றதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு வண்டி. Tiruttani ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து முருகர் கோயில் வரைக்குமே நீங்கள் ஃப்ரீயாகவே போய்க்கலாம். அந்த வண்டி தான் இப்போது போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி போகிற வண்டி வந்து கோயில் வண்டி. அதில் போனோம் அப்படின்னாக்கா கீழே வந்து ரூம் புக்கிங் இருக்கும், கெஸ்ட் ஹவுஸு. அங்கேருந்து மேலே கோயில் போகிறதுக்கான அந்த வண்டி. அதில் போனீங்கன்னாக்கா ஒரு ஆளுக்கு பத்து ரூபா வாங்குவாங்க. அதே கவர்மெண்ட் பஸ்ஸில் போனீங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஃப்ரீயாகவே போயிட்டு வந்துடலாம். மேலே போகிறதுக்கும் சரி வர்றதுக்கும் சரி. நீங்கள் சாமி பார்த்துட்டு வெயிட் பண்ணீங்க அப்படின்னாக்கா வண்டி திரும்ப ரிட்டன் வந்துச்சுனாக்கா அந்த வண்டியிலே நீங்கள் வர்றதுனா வரலாம். இல்லைனா நடை நடைபாதையாகவும் நடந்து வந்துடலாம் நீங்கள் முருகர் கோயில் பார்த்துட்டு. அதே காரில் போகிறீங்க அப்படின்னாக்கா வண்டி வந்து மேலே ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா கீழே பார்க்கிங் இருக்குது. அந்த பார்க்கிங்கில் தான் வண்டி நிறுத்துகிறாங்க. அங்கேருந்து நம்ம நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பஸ்ஸில் போகிறவங்க இந்த பஸ்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி கீழே வந்தீங்க அப்படின்னா கோயில் பஸ்ஸு இருக்குது, ஒரு நாலஞ்சு பஸ்ஸு இருக்குது. அதில் போனீங்கன்னாக்கா ஒரு ஆளுக்கு பத்து ரூபாய். கவர்மெண்ட் பஸ்ஸில் போனீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே நீங்கள் போயிட்டு வரலாம் எல்லாருக்குமே. அதாவது டவுன் பஸ்ஸில் வந்து மகளிருக்கு மட்டும் ஃப்ரீன்னு சொல்லுவாங்க. இந்த பஸ் வந்து கோயில் சார்பாக விட்டுருக்கிறதுனால எல்லாருக்குமே போயிட்டு வரவங்களுக்கு எல்லாருக்குமே ஃப்ரீ தான். அதனால் இந்த பஸ்ஸை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கலாம். Tiruttani Murugan கோயில் to railway station to Murugan கோயில். இங்கே பாருங்கள், இது வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் வந்தோம் நம்ம. அந்த அளவுக்கு கூட்டம் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. கீழேயே எவ்வளோ கார் நின்றுருக்கு பாருங்கள். மேலே போயிட்டு வர வரைக்குமே ரொம்ப லேட்டாகும்னு சொல்லிட்டு தான் மேலே போனோம். மேலே போனாக்கா என்ட்ரன்ஸில் வந்து ஃப்ரீ தரிசனம் இருக்கும். ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் இருக்கும். ஹண்ட்ரட் ருபீஸில் போனால் ஒன் ஹவர் ஆகுது. ஃப்ரீ தரிசனம் போனால் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆகுது. நீங்கள் பொறுமையாக பார்க்கறதுனா பார்த்துட்டு வரலாம்.
முருகர் அருள் பெற்று செல்லலாம். அதே மாதிரி மேலே லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு அன்னதானம் இருக்கும். உங்களுக்கு க்யூவில் நின்னீங்கன்னா அதை மட்டும்தான் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகிடுது. சாமியே சீக்கிரமாக பார்த்துட்டு வந்துடலாம். ஆனால் அன்னதானத்துக்கு வெயிட் பண்ணுறதா இருக்குது. உள்ள இடம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம். நீங்கள் இருந்து சாப்பிட்டுட்டு வாங்க. அதேமாதிரி உள்ள வெண்பொங்கல், புளியோதரை பதினஞ்சு ரூபா, அப்புறம் லட்டு கொடுக்குறாங்க. ரொம்ப நாள் வந்து முருகரை தரிசிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திருத்தணிக்கு போகலான்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். ஆனால் போக முடியல. திருச்செந்தூர் போயிட்டு வந்துடுறோம், பழனி போயிட்டு வந்துடுறோம். ஆனால் Tiruttani போக முடியல திருவண்ணாமலையிலேருந்து. அதுக்கப்புறமா அன்றைக்கி போயே ஆகணும், முருகரை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு காலையில் நாலு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தோம். நாலரை மணிக்கு வந்தோம். நாலரை மணிக்கு வந்துட்டாக்கா நீங்கள் டிக்கெட் வந்து ஸ்ட்ரைட்டாக எடுத்தீங்கன்னா நாற்பது ரூபா தான் டிக்கெட் வரும். இல்லைனாக்கா நீங்கள் அரக்கோணம் வந்து போகிறீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு ரூபா டிக்கெட் வரும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக அங்கேயே டிக்கெட் எடுத்துக்கோங்க. மேலே கோபுர தரிசனம், Tiruttani முருகன் கோயில் வந்து என்ட்ரன்ஸ் மேலே ஏறின கொஞ்சம் தூரம் வந்தோடனே உங்களுக்கு தரிசனம் வரும். உங்களுக்கு கோபுர தரிசனம்.
நீங்கள் கோயில் மேலே வந்தோடனே ஸ்ட்ரைட்டாக கோவிலேருந்து லெஃப்ட் சைடில் நூறுரூபா தரிசனம், ரைட் சைடில் போனீங்கன்னா ஃப்ரீ தரிசனம் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி லெஃப்ட் சைடில் வந்து செப்பல் வைக்கிற கவுண்டர் இருக்குது. அங்கே வச்சுட்டு லாக்கர் ரூமும் மேலே இருக்குது. அங்கே வச்சுட்டு நீங்கள் இதுலேருந்து உள்ளே போனீங்க அப்படின்னாக்கா ஒரு ஒன் ஹவரில் சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துடலாம். வெளியில் வந்தோடனே உங்களுக்கு பிரசாதம் கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு அப்படியே பக்கத்தில் வந்தீங்க அப்படின்னாக்கா இந்த என்ட்ரன்ஸ் வரும் உங்களுக்கு. இதை பார்த்துட்டு கோபுர தரிசனம். கோபுரம் வந்து தனியாக இருக்கும். உள்ளே அதில் என்ட்ரன்ஸ் அலோவ் பண்ணல. அது பக்கத்தில் வழி தான் மேலே ஏற விட்றாங்க கோபுரம் வழியாக. அது எதனாலன்ட்டு தெரியல எனக்கு. கோபுரம் வந்து பக்கத்தில் வர வழியில் தான் மேலே அனுப்புகிறாங்க நடந்து வரவங்களுக்கெல்லாம். இன்னும் பணிகள் எதனா நடந்துகிட்ருக்கான்னு தெரியல. உள்ளே வந்து சாமியை பார்த்துட்டு கோபுர தரிசனத்தை பார்த்துட்டு அப்படியே மேலே போயிட்டு அன்னதானத்துக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் க்யூவில் நின்னோம். அன்னதானம் முடிச்சுட்டு கீழே பஸ்ஸு ரெடியாக இருந்தது. அந்த பஸ்ஸில் ரெடியாக வந்துட்டு திரும்ப நம்ம எப்படி வந்தோமோ அதே வழியாக திருவண்ணாமலைக்கு ரயில் மூலயமா வீட்டுக்கு வந்துட்டோம்.